நம்மை சுயாதீனத்திற்கென்று அழைத்த தேவன் சுதந்திரமாய் வாழ்வதற்கென்று அழைத்திருக்கிறார். எனவே அந்த தேவனுடைய இயேசுவின் இனிதான நாமத்தினாலே அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வேதமே வெளிச்சம் என்கிற தியானத்திற்கு ஆதாரமாய் நாம் எடுத்து தியானிப்போம். இந்த வசனம் சொல்லுகிறது, சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல், சுதந்திரத்தை கொடுத்திருக்கிற தேவன், சுயாதீனத்தை கொடுத்திருக்கிற தேவன், அதை நாம் மாம்சத்திற்காக மாத்திரம் பயன்படுத்தாமல் விடுதலையை அனுபவிக்கிறவர்களாக, ரட்சிப்பை அனுபவிப்பவர்களாக, தேவன் கொடுத்த கிருபைகளை அனுபவிக்கிறவர்களாக, அவர் கொடுத்திருக்கிற மகா பெரிய மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, உலக பிரகாரமான சந்தோஷம் அல்ல. சிலர் குடிக்கிறார்கள், மதுபானம் என்னை சந்தோஷப்படுத்துகிறது. விபச்சாரத்திலே அநேகர் ஈடுபடுகிறார்கள், பாவமான பழக்கத்தில் ஈடுபடுகிறார்கள், பலவிதமான அடிமைத்தனங்கள் இருக்கிறது. ஆனால் இவைகளுக்காக மாத்திரமல்ல, இந்த மாம்சத்திற்காக மாத்திரமல்ல, கண்களின் இச்சைகளுக்காக மாத்திரமல்ல, ஜீவனத்தின் பெருமைகளுக்காக மாத்திரம் சுயாதீனம் கொடுக்கப்படவில்லை. அவரை அண்டிக் கொள்ளுகிறதினால், அவரோடு கூட வாழுவதற்காக, அவரை அறிந்து கொள்வதற்காக, அவரை புரிந்து கொள்வதற்காக, ஜீவனுள்ள, வல்லமை நிறைந்த, உயிருள்ள, உயிர்ப்பிக்கிற, ரட்சிக்கிற, விடுதலையாக்குற, குணமாக்குகிற, பலன் தருகிற, பயத்தை நீக்குகிற, கண்ணீரை மாற்றுகிற, பலவீனங்களை நீக்குகிற, எல்லா விதமான பாவங்களை மன்னிக்கிற ஜீவனுள்ள வார்த்தைக்கு நீங்கள் திரும்புவதற்காக இந்த சுயாதீனத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அந்த சுயாதீனத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் கர்த்தருக்கு நன்றி உள்ளவர்களாக தீர்மானிக்கிற தன்மை, வாழுகிற தன்மை, சுயமாகவே தீர்மானித்து வாழும்படியான ஒரு அதிகாரத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அதை உணர்ந்து கொள்வோம். கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தையை, ஒரே ஒரு வாழ்க்கை, அது ஆசீர்வாதமாய் வாழ்வோம். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த வசனம் நிறைவேறுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.